இந்த TNPSC group 2க்கு ப்ரிப்பேர் பண்றவங்க தமிழ் ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்கூல் புக்ல தேடி தேடி படிக்க வேண்டியதை ஒரே இடத்துல தொகுத்து இந்த தும்பை தமிழ் அப்படின்ற புத்தகத்துல நம்ம கொடுத்துருக்குறோம். இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். 45 கொஸ்டின்ஸ் வரைக்கும் தான் ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 கேள்வி 35 கேள்வி வெளியில போச்சு. பட் இனிமே குரூப் 2ல அப்படி நடக்குமா அப்படின்றது இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் அது குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படியே இருந்தாலுமே ஸ்கூல் புக்குக்குள்ள இருந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கேள்விகள் வரைக்கும் இனிமேல் வரும். 60ல இருந்து 70 கேள்விகள் கூட வரும். அதை நம்ம படிக்கிறதுக்கு எளிமைப்படுத்தி ஒரே இடத்துல தொகுத்து நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? புக்கு தேவைப்படுறவங்க மட்டும், நான் ஸ்கூல் புக்ல படிக்கிறேன்றவங்க தயவு செஞ்சு வாங்க வேணாம், ஸ்கூல் புக்ல படிச்சுக்கோங்க. எனக்கு ஸ்கூல் புக்கு கிடைக்காது, ஸ்கூல் புக்கு கிடைச்சாலும் எந்தெந்த இடத்துல இருக்கு நம்ம தேடி படிக்கணும்னு இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த புக்கு வாங்கிக்கோங்க. சரிங்களா? இப்ப நடந்த இந்த குரூப் 4 எக்ஸாம்ல இந்த இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதுல இருந்து மட்டுமே உங்களுக்கு 5 கொஸ்டின் கொடுத்திருந்தாங்க. அது சுத்தி சுத்தி இதுக்குள்ளதான் இருந்துச்சு. அதை நம்ம எடுத்து ஒரே இடத்துல இணை எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்திருந்தோம். அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. அதனாலதான் சொல்றேன், நான் தேவைப்படக்கூடியவங்க, நான் எல்லாருக்குமே கம்பல் பண்ணல, எல்லாருமே ஸ்கூல் புக்ல இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த 35 கேள்வி நீ கொடுத்தையா அப்படின்னு கேட்பீங்க. அவங்களுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது, யாராலுமே அப்படி பதில் சொல்ல முடியாது. தேவையானதை நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லும் பொருளும் இருக்கு. சொல்லும் பொருளும் உங்களுக்கு ஒவ்வொரு இதும் நீங்க ஸ்கூல் புக்ல இருக்கு. ஆனா ஒவ்வொன்றா நீங்க தேடி தேடி படிக்கிறதுக்குள்ள பாதி படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே சொல்லும் பொருளும் போயிட்டு இருக்கும்போது மைண்ட் டைவர்ட் ஆகலாம். அதனால ஒரே இடத்துல தொகுத்து கொடுத்துருக்கிறேன். அப்படி தேவைப்படக்கூடியவங்க இந்த புக்கு வாங்கிக்கலாம். நான் ஸ்கூல் புக்ல படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தயவு செஞ்சு ஸ்கூல் புக்கை படிச்சுக்கோங்க. எனக்கு ஸ்கூல் புக்கு கிடைக்காது, எனக்கு மொத்தமா இது மாதிரி கலெக்ஷனா வேணும் அப்படின்றவங்க மட்டும் ஸ்கிரீன்ல கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த தும்பை தமிழ் புத்தகத்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.